Praise the Lord. இன்றைய சிந்தனை வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? சந்திரனுக்கும் அவன் கூட்டாளிங்களுக்கும் ஒரே சந்தோஷம். டேய், வலைய கிழிஞ்சிடும் போலக்குதுடா, இவ்வளவு பெரிய மீனுங்களா இருக்கு. டேய், எல்லாமே உயர் ரக மீனுங்கடா, கொண்டு போய் வித்தோம்னா கொஞ்ச நாளைக்கு நம்ம பிரச்சனையே இல்லாம இருக்கலாம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கரையை நோக்கி படகை கொண்டு வரும்போதுதான் அந்த அசம்பாவிதம் நடந்துச்சு. ஆமா, காத்து வேகமா அடிச்சுது, மழை சோன்னு பெஞ்சிச்சு. அலைக்கு சொல்லவா வேணும், இப்படியும் அப்படியுமா பெரட்டி எடுக்க ஆரம்பிச்சுது. சந்திரனும் அவன் கூட்டாளிங்களும் கடவுளே நாங்க முழுகிடுவோம் போல இருக்குதேன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆச்சரியம், ஏதோ ஓடிட்டு இருக்க ஃபேனை யாரோ சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி காத்து அடங்குச்சு, மழை நின்னுடுச்சு, அலையும் அமைதியாச்சு. சந்திரனும் அவன் கூட்டாளிங்களும் சந்தோஷமா கரை வந்து சேர்ந்தாங்க. இன்னைக்கு வேதவசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில கூட பலவிதமான போராட்டங்கள் சொல்லிக்காம கொள்ளாம வேகமா நம்மள அப்படியே கவிழ்த்து தள்ளுற மாதிரி மோதி அடிக்குது. காரணம் இல்லாம சண்டைகள், காரணம் இல்லாம எதிர்க்கிறாங்க. எந்த பிரச்சனையும் நம்ம சொல்றது? ஆனா இன்னைக்கு இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உங்களோட அப்படி போராடின எல்லாரையும் நீங்க தேடியும் காணாதிருப்பீங்க. அப்புறம் ஏன் கலங்கி போயிருக்கிறீங்க? God bless you all.